நட்சத்திரங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அகிரா. ஒரு அழகான மலை கிராமம் ஒன்று இருந்துச்சு. அங்கதான் ரொம்ப சுட்டியான அனைவரிடமும் பாசமா பழகக்கூடிய அகிரா அப்படின்ற ஒருத்தி வாழ்ந்து வந்தா. அதே சமயத்துல ஒரு கொடூர மந்திரவாதியும் இருந்தான். அவன் கைகள்ல நீண்ட கோல் ஒண்ணு வச்சிருப்பான். அது எப்பவுமே மின்னிட்டு இருக்கும். அகிராவுக வீடு மலையில தான் இருந்துச்சு. அவளுக்கு நட்சத்திரங்கள்னா ரொம்ப பிடிக்கும். தினமும் இரவு வானத்துல இருக்கும் நட்சத்திரங்கள்ட்ட பேசிட்டே இருப்பா. அத பார்த்து எல்லாரும் கேலி செய்வாங்க, என்னடா இவ நட்சத்திரங்கள்ட்ட போய் பேசிட்டு இருக்கா அப்படின்னு. ஆனாலும் அவ அதையெல்லாம் கண்டுக்க மாட்டா. ராத்திரியானா நட்சத்திரத்தை பார்க்கலன்னா அவளுக்கு தூக்கமே வராது. அதே சமயம் அந்த கொடூர மந்திரவாதியான மலைக்கா பல இடங்கள்ல யாரையோ தேடிட்டு இருக்கான். காடு மலை விடாம அவனோட தேடுதல் வேட்டை பயங்கரமா இருந்துச்சு. இந்த பக்கம் எதுவும் அறியாத அகிரா நட்சத்திரங்கள் பின்னால் அலைஞ்சிட்டு இருப்பா. ஒரு நாள் ராத்திரி அகிரா வானத்தை பார்த்து கொண்டிருக்க திடீரென்று அவள் நட்சத்திரங்கள் உலகத்திற்கு போயிட்டா. அவளால் அவளையே நம்ப முடியல. நட்சத்திரம் அவளை பார்த்து ஏதோ சொல்வது போல இருந்துச்சு அவளுக்கு. டக்கென கண்ணை இமைத்து பார்த்தவள் வீட்டின் வெளியே நின்று கொண்டிருந்தாள். ச்சே, எல்லாம் கனவு போல அப்படின்னு நினைச்சிட்டு தூங்க போயிட்டா. விடிஞ்சதும் எழுந்து கண்ணாடி பார்க்கும்போதுதான் அவளுக்கு தெரிஞ்சுது, அவளது வெள்ளை நிற முடிகள் எல்லாம் தங்கம் நிற முடிகளா மாறி இருந்துச்சு. அவளுக்குள் உள்ளுக்குள்ள ரொம்ப மகிழ்ச்சி. அப்பதான் அவ நினைச்சு பார்த்தா, நேற்றிரவு நட்சத்திர உலகத்திற்கு போனது உண்மைதான் போல அப்படின்னு. அவளுக்குள்ள நட்சத்திரங்களை கட்டுப்படுத்த சக்தி வந்துருச்சு அப்படின்னு கொஞ்ச நாள்ல அவளுக்கு புரிஞ்சிச்சு. அவளது பொறுப்பு இப்ப அவளுக்கு என்னன்னு புரிஞ்சிச்சு. பயணம் செய்பவர்களுக்கான வழிகாட்டி நட்சத்திரங்களை ஒளி ஒழுங்குபடுத்திவா. இப்படி நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் இத கொடூர மந்திரவாதி மலைக்கா கண்டுபிடிச்சிருவான். முத வேலையா அகிராவை தேடி வருவான். அகிராவின் மலை கிராமத்துக்கு வந்து அவளை கடத்திட்டு போவான். அவளுக்கு உதவ யாருமே முன் வரல. ராத்திரி நேரமும் வந்துச்சு. அகிராவின் சக்திகளை தன் பக்கத்துல இருக்க பல மந்திரங்களை சொல்லுவான். அகிரா அவனிடம் பேசி பாப்பா, கத்தி பாப்பா. அவன் எதுக்குமே தலை சாய்க்க மாட்டான்.
நீ யார், என்னை ஏன் இப்படி கட்டி வைத்திருக்கிறாய் அப்படின்னு அவ கத்த, அவன் யார் என்பதை இப்பொழுது சொல்கிறான். மலைக்கா வேறு யாரும் இல்லை, அகிராவின் அண்ணன் தான். அதே மலை கிராமத்தில் வாழ்ந்த மலைக்காவுக்கு சக்திகள் கிடைக்க அதன் மேல் ஆசை அதிகமாகி உலகை ஆட்டி படைக்க விரும்பினான். இதை கேட்டதும் அதிர்ச்சியில உறைஞ்ச அகிரா அவனோட பயங்கரமா போராடினா அகிரா. ஆனா அவன் விடுவதா இல்லை. அப்போ திடீர்னு வானத்திலிருந்து ஒரு பெரிய ஒளி வந்துச்சு. மலைக்காவிடம் இருந்த மொத்த சக்தியை எடுத்து அகிராவுக்கு கொடுத்துச்சு. இதை எதிர்பார்க்காத அகிரா தன் அண்ணனுக்கு எதுவும் ஆக வேண்டாம் அப்படின்னு மன்றாடி கேட்டுக்கொண்டா. அந்த ஒளி அவனை ஒரு சாதாரண மலைவாசியா மாத்திச்சு. மலைக்காவுக்கு எந்த ஒரு நிகழ்வுமே இப்ப நினைவுல இல்ல. ரெண்டு பேரும் தங்களோட கிராமத்துக்கு போனாங்க. அகிரா தனக்கு கொடுக்கப்பட்ட சக்திகளை வீணாக்காம மக்களுக்காக பயன்படுத்துவா.